நம்ம வீட்டில் வைக்கிற விளக்காகட்டும், திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஜோதி ஆகட்டும், சிவபெருமானை ஜோதியாக தான் காட்சி கொடுக்குறாங்க. ஸோ தீப வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது?
நாம் எல்லாரும் சிவனை பார்த்து தவம் இருந்தோம். அப்போ சிவன் எதை பார்த்து தவம் இருந்தார்? ஒரு அகல் விளக்கை வச்சு வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், நெய் மூணும் கலந்து தீ போட்டு தினமும் மாலை நேரங்களில் ஏற்றி வந்தால் இந்த கார்த்திகை தீபத்துக்கு வீடு முழுசும் விளக்கு கொளுத்தி சுத்தம் படுத்தி எல்லா பக்கமும் விளக்கு ஏற்றுற காரணங்கள் என்ன அப்படின்னா,
ஆனால் எந்த விளக்கு வீட்டு வாசல்ல ஏற்றக்கூடாது, எந்த விளக்கு ஏற்றணும்?
என்னைக்கு வீட்டை விட்டு நம்ம வெளியே எங்கே ஏற்றினாலுமே வீட்டுக்குள்ளேயே கூட நீங்கள் ஏற்ற வேண்டியது. வீட்டு வாசலில் காமாட்சி விளக்கு ஏற்றுறது, வீட்டில் வெள்ளி விளக்கு இருக்குது, 4 பேருக்கு தெரியணும், அன்றைக்கி ஒரு நாள் வச்சு வெள்ளி விளக்கு ஏற்றிடலாம், அதை காவல் உக்காந்துக்கலாம். உள்ளே வரும்போது எங்கே போகணும்னு தெரியல, 2 விளக்கு ஏறிது, ஓ 2 விளக்கு ஏறிதான் நடுவில் தான் நம்ம போகணும்னு போகுது. நம்ம எல்லா வாசலையும் விளக்கு ஏற்றிட்டு எந்த பக்கம் போகணும்னு சாமியை கன்ஃபியூஸ் பண்ணி
குலதெய்வம் முருகன் அப்படின்னா முருகனை வீட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணலாம்?
குலதெய்வம் வீட்டுக்கு வரணும் அப்படின்றத வேண்டிக்கிட்டு ஓம் சரவணபவன் சொல்லி மந்திரத்தை ஒரு 3 தடவையோ 5 தடவையோ.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு 16 வருடங்களா ஆன்மீகம் உள்ளிட்ட பல வேத ஆராய்ச்சிகளை மேற்கொண்ட குருஜி முரளி மோகன் சார் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
சார், இப்போ அருள் பெரும் ஜோதி தான். இப்போ வந்து மக்கள் தொடங்கின காலகட்டத்தில இருந்தே தெய்வத்தை வந்து ஒரு ஜோதி வடிவில் தான் வழிபட்டு வந்தாங்க இல்லையா? ஸோ நம்ம வீட்டில் வைக்கிற விளக்காகட்டும், திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஜோதி ஆகட்டும், சிவபெருமானை ஜோதியாக தான் காட்சி கொடுக்குறாங்க. ஸோ தீப வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது?
அம்மா, நம்ம ஓம் எனும் பிரணவ மந்திரமேன்னு படிக்கிறோம். புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி அந்த ஓம் எனும் பிரணவ மந்திரம் தான் அந்த உலகமே ஆரம்பிச்சதுன்னு படிக்கிறோம். அந்த ஓம் எனும் பிரணவ மந்திரத்துடைய புள்ளி தான் ஜோதின்னு நம்ம படிக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நாம் எல்லாரும் சிவனை பார்த்து தவம் இருந்தோம். அப்போ சிவன் எதை பார்த்து தவம் இருந்தார்? அந்த ஜோதியை பார்த்து தான். அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது ஜோதி. சிவனே ஜோதியை பார்த்து தவம் இருந்தாருன்னா அதை விட என்ன அருட்பெருஞ்சோதி தேவைப்படுது இல்லையா? அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது ஜோதி. அந்த ஜோதி எந்த இடத்துல கிடைக்குது? நம்ம வீட்டில் விளக்கில் தான் கிடைக்குது. டியூப்லைட்லேயோ பல்ப்லேயோ கிடைக்க போகிறதில்ல இல்லையா? அந்த விளக்கில் கிடைக்கக்கூடிய ஜோதிகள் பல விதங்களில் நம்மளுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஜோதிகளாக விளங்குது. அது சரியான வகையில் செய்யும் பொழுது. இப்போது தெற்கு திசையில் ஒரு விளக்கு தெற்கு திசையில் வைக்கணும், நம்ம வடக்கு நோக்கி வைக்கணும். ஒரு அகல் விளக்கை வச்சு வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், நெய் மூணும் கலந்து தீ போட்டு தினமும் மாலை நேரங்களில் ஏற்றி வந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய அண்ட சராசரங்கள் இருக்கக்கூடிய ஏவல், பில்லி, சூனியம் உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் அன்றைக்கு நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக, இன்றைக்கி அந்த பிரச்சனை இருக்காது. அந்த விளக்கு இன்றைக்கி ஏற்றிட்டீங்களா, இன்றைக்கி அந்த பிரச்சனை இருக்காது. நாளைக்கு ஏற்றிட்டீங்களா, நாளைக்கு அந்த பிரச்சனை இருக்காது. இன்ஸ்டண்ட்டாக அந்த பிரச்சனையே இருக்காது. நீங்கள் ஒரு வாரம் ஒரு மாதம் கழித்து யாரோ ஒரு சாமியாரையோ ஒரு மாந்திரிகரையோ அல்லது உங்கள் குலதெய்வத்தையோ பார்க்க போகிறீங்க, அன்றைக்கி உங்களுக்கு நல்லா அதான் ஆக போகுது. அன்றைக்கி வரைக்கும் நான் என்ன பண்ணுறது?
அன்னைக்கு வரைக்கும் நான் இருக்கணுமே, எனக்கு பிரச்சனைகள் இருக்குது, அப்போ நான் என்ன பண்ணுறது? ஆமாம், அப்போ வந்து தினமும் ஒரு விளக்கு, ஒரு அகல் விளக்கு, வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இது மட்டுமே போதுமானது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை தீபத்துக்கு வீடு முழுசும் விளக்கு கொளுத்தி சுத்தம் படுத்தி எல்லா பக்கமும் விளக்கு ஏற்றுற காரணங்கள் என்ன அப்படின்னா, நம்ம சொல்லுவோம் வீட்டில் ஒற்றை இருக்கக்கூடாது, தீய சக்தி வந்து அண்டிரும், ஒற்றை அடிக்க வைப்போம். இப்போ அதுவும் ஒரு உயிரினம் தானே, உயிரினத்து மேலே நம்மளுக்கு காதல் இருக்குது, எல்லா உயிரையும் நேசிக்கிறோன்னா அப்போ ஸ்பைடரையும் நீங்கள் நேசிக்க வேண்டியது தானே, அதை ஏன் அதை நேசிக்க மாட்டேன்றீங்க? ஏன்னா அது கட்டக்கூடிய அந்த கூண்டுகள் இருக்கக்கூடிய இடங்களில் தீய சக்திகள் அண்டிரும் அப்படின்றது காலகாலமாக தொன்று தொட்டு வரக்கூடிய ஒன்று. அந்த மாதிரி கூண்டுகள் இருக்குது, பூச்சிகள் இருக்குது, இதெல்லாம் வீடை முழுசாக சுத்தம் பண்ணி அந்த இடங்களில் அந்த ஜோதிகள் பிரகாசிக்கும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தரித்திரங்களும் நீங்கி விடுமா, எல்லா தீய சக்திகளும் ஓடி ஒளிந்து விடுமா. அதுக்காக மட்டுமே அந்த ஜோதியை நம்ம ஒன்றது. இன்னொன்று என்னென்னா, காலையில் எழுந்து நம்ம போகும் பொழுது வீட்டில் ஒரு ஜோதி, ஒரு விளக்கை ஏற்றிட்டு போனோம்னா போகிற காரியம் சக்ஸஸ் ஆகுன்றதும் அந்த காலகட்டங்களில் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஒரே ஒரு ஜோதியை நம்ம கண் முன்னாடி வச்சுக்கிட்டு அது பேசணுன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசலாம், அவ்வளோ பெரிய விஷயம் அது. ஒரு ஜோதியை நம்ம கண் முன்னாடி வச்சுக்கிட்டு அந்த ஜோதியில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் முதல் முக்காலமும் தெரியும் அளவுக்கு ஜோதிலேயே விளக்கம் கொடுத்துருக்காரு சித்தர்கள். எல்லா சித்தர்களும் விளக்கம் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக அகத்தியர் அதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கார். உற்று நோக்குதல் பயிற்சின்னு சொல்கிறார். ஒரு விளக்கை உற்று நோக்கிட்டே இருந்தோம்னா காலம் போக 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 போகல அதுக்குள்ளே திரிகாலமும் தெரியும். நடந்தது, நடக்கவிருப்பது, நடந்து கொண்டிருப்பது மூணுமே அதில் தெரியுமா. அந்தளவுக்கு ஜோதி வந்து விசேஷமானது அப்படின்னு சொல்லலாமா.
ஸோ இப்போ கார்த்திகை தீபம் பற்றி சொன்னீங்க இல்லையா சார்? ஸோ கார்த்திகை தீபம் வந்து நிறைய விளக்குகள் நம்ம ஏற்றுவோம், வீட்டு முன்னாடி வீட்டுக்குள்ளே ஏற்றுவோம். ஆனால் எந்த விளக்கு வீட்டு வாசலில் ஏற்றக்கூடாது, எந்த விளக்கு ஏற்றணும்?
என்றைக்குமே அகல் விளக்கு தான் மிகவும் நன்மையை பெயர்க்கக்கூடியது. வீட்டு வாசலில் காமாட்சி விளக்கு ஏற்றுறது, வீட்டில் வெள்ளி விளக்கு இருக்குது, 4 பேருக்கு தெரியணும், அன்றைக்கி ஒரு நாள் வச்சு வெள்ளி விளக்கு ஏற்றிடலாம், அதை காவல் உக்காந்துக்கலாம், அதெல்லாம் கூடவே கூடாதும்மா. என்றைக்கு வீட்டை விட்டு நம்ம வெளியே எங்கே ஏற்றினாலுமே வீட்டுக்குள்ளேயே கூட நீங்கள் ஏற்ற வேண்டியது அகல் விளக்கு தான். காமாட்சி விளக்கு ஒரு ஷோக்காக நீங்கள் ஏற்றிக்கலாம். அகல் விளக்கில் இருக்கக்கூடிய சக்தி காமாட்சி விளக்கில் கிடையாது. தங்கத்திலேயே கூட திருப்பதி வெங்கடாஜலபதியை செஞ்சுருக்க முடியும், அயோத்தி ராமரை செஞ்சுருக்க முடியும். ஏன் கருங்கல்லையே செய்கிறாங்க? தங்கத்துக்கும் கருங்கலுக்கும் விலை வித்தியாசம் பார்த்து பாருங்கள். இது எங்கேயோ இருக்கும், இது எங்கேயோ இருக்கும். இது ரொம்ப கீழே இதில் இருக்கும் அதோட வேலை கல்லில். ஆனால் கருங்கல்லில் கிடைக்கக்கூடிய சக்தி தங்கத்துக்கு கிடைக்காது. அந்த மாதிரி தான் அகல் விளக்கு கொடுக்கக்கூடிய சக்தி நீ தங்கத்திலேயே காமாட்சி அம்மன் விளக்கு கிடைச்சாலும் கிடைக்காது. அகல் விளக்கு தான் மிக முக்கியமானது. ஏற்றக்கூடாத விளக்குக்கெல்லாம் இந்த காமாட்சி விளக்கு அந்த மாதிரி. அதே மாதிரி வீட்டுக்கு வெளியே 5 திரி போட்டு ஏற்றுறாங்க, அதெல்லாம் பண்ணுறாங்களே, அந்த குத்து விளக்கெல்லாம் வைக்கிறாங்களே, ஒரு வீட்டுக்கு 2 குத்து விளக்கு தான், ஒரு வாசலுக்கு 2 விளக்கு தான். ரெண்டுமே 2 யானைகள்.
லக்ஷ்மி இருக்காங்க, லக்ஷ்மிக்கு முன்னாடி 2 யானை நிற்கும், பார்த்துருக்கீங்களா? அந்த 2 லக்ஷ்மிக்கு முன்னாடி நிற்கிற யானைகள் தான் 2 குத்து விளக்கு. அதுக்காக தான் 2 குத்து விளக்கு இருக்குது. ஒரு வாசலுக்கு 2 ஒரு வீட்டுக்கு 2 வாசல் தான் இருக்கும். நம்ம அந்த பக்கம் 2, இந்த பக்கம் 2, இந்த பக்கம் 2 ஏற்றுனோம்னா நம்ம எதுக்காக வீட்டில் வாசலில் கோலம் போடுறோம்? கோலம் போடுறது சாமியை வான்னு கூப்பிட்றதுக்காக கோலம் போடுறோம். சாமி வருது, அந்த கோலத்தை பார்க்குது, அரிசி மாவு போல் கோலம் போட்டிருக்கோம், தானியங்களெல்லாம் அரிசி இந்த எறும்பு அதெல்லாம் சாப்பிட்டுருக்கு. அதை பார்த்து மனசு குளிர்ந்த சாமி நம்மளுக்கு வரம் கொடுத்துட்டு உள்ளே வருது. உள்ளே வரும்போது எங்கே போகணும்னு தெரியல. 2 விளக்கு எரியுது, ஓ 2 விளக்கு எரியுதா நடுவில் தான் நம்ம போகணும்னு போகுது. நம்ம எல்லா வாசலையும் விளக்கு ஏற்றிட்டு எந்த பக்கம் போகணும்னு சாமியை கன்ஃபியூஸ் பண்ணி நாமளும் கன்ஃபியூஸ் ஆகி அதெல்லாம் பண்ணக்கூடாது. கரெக்டாக 2 விளக்குன்னா 2 விளக்கு தான். வீட்டை சுற்றி ஜோதி எரியணுமா? ஒத்த முகம் விளக்கு, ஒத்த முக விளக்கு எல்லா பக்கமும் எரிய விடலாம். அதே மாதிரி ஒவ்வொரு விளக்குக்கு கீழேயும் அரச மரத்து இலையை வைக்கிறது மிகவும் உகந்தது. அரசனை போய் வாழ்வீராக அப்படின்ற மாதிரி அரச மரத்து இலை, அரச மரத்து இலையே வந்து கதையே வந்து ஒரு அரசன் தான். அவர் அரசன் வந்து அந்த மரத்தோட மரமாக ஒண்டி போயிடுறார், அவர் மரமாயிடுறாரு. அந்த அவருடைய இலை தான் அந்த அரச மரத்து இலை. அந்த அரச மரத்து இலை மீது விளக்கு வைக்கும் பொழுது அரசன் இப்போ ஒரு ஒரு விளக்கு கீழே அரச மரம் இலை வச்சுட்டு 108 விளக்குனா 108 அரச மரம் இலை வச்சு வழிபடுறது மிகவும் உகந்தது கார்த்திகை தீபத்துக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, கார்த்திகை தீபத்து வெடி வெடிக்கணும் அப்படின்றது சம்பிரதாயம். அது இப்போ நம்ம மத்தாப்பு அது இது எல்லாமே வைக்கிறோம். ஆனால் அந்த காலங்களில் இருந்த வெடி என்ன? தூக்கி வீசாட்டி வெடிக்கக்கூடிய வெடி தான் கந்தக வெடின்வாங்க. அதெல்லாம் இப்போ கிடையவே கிடையாது, அதில் ரூல்ஸும் கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றி எல்லா பக்கமும் சுத்தப்படுத்தி வச்சப்புறமா தீய சக்திகள் வெளியே போகுது இல்லையா? அந்த வெளியே போகிற தீய சக்தியில் யார் அழிக்கிறது?
ஓகே.
அந்த வெடிகள் துரத்தும்.
ஓ சரி. ம். நீங்க முன்ன சொன்ன மாதிரி ஒலிகள் வந்து அதை
வீட்டில் விளக்கேற்றி முடிச்சதுக்கப்புறமா, ஆமாம், வீட்டில் விளக்கேற்றி முடிச்சதுக்கப்புறமா இந்த ஒளி அந்த ஒளி
ஒலியும் சேர்ந்து.
அது இது இது முடிஞ்சதுக்கப்புறமா அது வெடி வெடிச்சது அப்படின்னா திக்குமுக்கு ஆட தெரியாமல் ஓடி போயிடுமா.
ம்.
இதுக்காக இதை தொடர்ந்து செய்யணும் அப்படின்றது ஐதீக ஆண்டிலிருந்து இருந்து வருதுமா.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி தீய சக்திகளை அழிக்கிறதுக்கு அந்த காலத்துல வெடிகள் போடுவாங்க. ஆனா இப்போ அது வந்து வேற மாதிரி மத்தாப்பு அந்த மாதிரி தான் கொளுத்துறாங்க இல்லையா? ஸோ தீய சக்தி இப்போ அழிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
அம்மா, வீடு முழுசாக முதல்ல சுத்தம் பண்ணணும். வீடு சுத்தம் பண்ணாமல் இருக்கக்கூடாது. எந்த இடத்துலையும் குப்பைகள் இருக்கக்கூடாது. கோடவுனு அந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்கக்கூடாது. எல்லாமே மொத்தமாக வீடு முழுசும் தண்ணீரால் கழுவி எடுத்துடணும். எல்லா இடங்கள்லையும் ஒரு பானையில் சின்ன சின்ன பானையில் மஞ்சள் நீர் ஊற்றிக்கிட்டு வேப்பிலையை வச்சு எடுத்துக்கிட்டு வீடெல்லாம் தெளிச்சிடணும். கோமியமும் தெளிக்கலாம், கூடல் மஞ்சள் நீரும் தெளிக்கலாம். அது வேப்பிலையில் தான் தெளிக்கணும். வேப்பிலையில் தெளிச்சுக்கிட்டு அதே வேப்பிலையை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டுக்குள்ளே விளக்கெல்லாம் ஏற்றி, வீட்டு வாசலில் விளக்கெல்லாம் ஏற்றி, அரசெல்லாம் வச்சு இல்லை ஆலம் வச்சு ஏதோ ஒன்று வச்சு விளக்கேற்றி, அரசெல்லாம் முக்கியமானது, அதை வச்சு விளக்கேற்றி முடிச்சதுக்கப்புறமா முருகப்பெருமானுடைய சக்கரத்தை நம்ம வரைஞ்சி அருங்கோணத்தை வரைஞ்சிக்கிட்டோம், ஒரு பலகை மேலே வரைஞ்சிக்கிட்டோம், இல்லை இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஏற்கனவே வரைஞ்சி ரெடிமேடாக வச்சுருக்கோம். அந்த சக்கரத்துக்கு மேலே நடுவில் வர விளக்கேற்றி அந்த வேப்பிலையை எடுத்து என்னென்ன கஷ்டங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்க வீட்டில்? அப்பா நான் வீட்டில் இருக்கிறேன், மதிய நேரம் 12 மணி ஆகுது, என் கணவர் வெளியே போயிருக்காங்க, என் குழந்தைங்க ஸ்கூல் போயிருக்காங்க, ஆனால் வீட்டுக்குள்ளே என் பின்னாடி ஏதோ ஒன்று சுற்றுற மாதிரி இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது, இதை சொன்னால் நம்ப மாட்டேன்றாங்க, ஆனால் இருக்கிறது உண்மை, இதெல்லாம் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு அந்த விளக்கை தான் முருகராக நினச்சிக்கிட்டு அந்த வேப்பிலையை 4 சுற்று 5 சுற்று 6 சுற்று 8 சுற்று இந்த மாதிரி சுற்று சுற்றுன்னு சுற்றிக்கிட்டு அந்த வேப்பிலை எடுத்துகிட்டு வீட்டு வாசல் படியில் குத்திடணும்.
அந்த வீட்டு அந்த வேப்பிலை எடுத்து போய் வீட்டு வாசப்படியில் குத்திடணும். அப்புறம் அன்றைக்கி என்ன எல்லா நாளும் பண்ணுற மாதிரியே அன்றைக்கும் சிறப்பாக தீபாவளிக்கெல்லாம் பண்ணுவோம், விளக்கேற்றுவோம், வாசல் படி கோலம் போடுறது, அது இதெல்லாம் பண்ணி பட்டாசெல்லாம் வெடிப்போம். இதெல்லாம் முறைப்படி செஞ்சிடணும். செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா வீட்டுடைய 4 மூலைகளையும், ஒரு வீடுனா 4 திசைகள் இருந்தே இருக்கும். 4 திசைகளையும் ஒரு எலுமிச்சைப்பழம் எடுத்து எடுத்து ரெண்டு ரெண்டாக அறுத்து சரவண பவான்னு சொல்லி ரெண்டு ரெண்டாக அறுத்து எல்லா பக்கமும் எலுமிச்சை பழத்தை அறுத்து வச்சிடணும். இதை மட்டும் பண்ணிங்கன்னா துஷ்ட சக்திகள் உங்கள் வீட்டில் அடுத்த கார்த்திகை தீபத்து வரைக்கும் அண்டாது.
சரி, இப்போ நம்மளோட குலதெய்வம் முருகன் அப்படின்னா முருகனை வீட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணலாம்?
நம்ம குலதெய்வம் முருகர் அப்படின்னா நம்மளுக்கு எந்த குலதெய்வம் எந்த இடத்தை சேர்ந்த முருகர் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு கோயில் என்னுடைய ஊர் வந்து அது, அந்த இடத்துல ஒரு முருகர் கோயில் இருக்குது, அதுதான் என்னுடைய குலதெய்வம், குலங்குலமாக காக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு ஒருத்துக்கு ஒரு ஒரு இடம் இருக்கு இல்லையா? அந்த இடங்களுக்கு நம்ம நேரடியாக போய் நம்ம வீட்டிலேருந்து கொண்டு போகும்போது அந்த முருகருக்கு உடுத்தக்கூடிய உடை அதெல்லாமே கொஞ்சம் தானியங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொடுத்து சாமிக்கு படைக்க வச்சுட்டு மறுபடியும் முருகர்கிட்டேருந்து கொஞ்சம் வாங்கிட்டு வரணும். அதையே தானியங்கள், நவதானியங்கள் துணி, இது ரெண்டையும் வாங்கிட்டு வரணும். யார்கிட்டேருந்து? முருகர்கிட்டேருந்து கொஞ்சம் படைச்சாச்சு, கொண்டு அவர்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு கலசம் வைக்கணும். கலசம் சொம்பு வச்சு அது நூல் சுற்றியாக நூல் சுத்தாமே கலசம் சொம்பு வச்சு உள்ள தண்ணீர், சுத்தமான தண்ணீர், போர் வாட்டர் கிடைச்சா ஓகே, அதை விட பெட்டர் அப்படின்னா கிணத்து தண்ணீர். கிணத்து தண்ணீர் எடுத்து அதில் ஊற்றி அதில் வாசனை திரவிய பொருட்கள் அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கூட கொடுப்பாங்க. இந்த லவங்கம், ஜாதிக்காய் எல்லாம் கொடுப்பாங்க. அதில் வாசனை திரவிய பொருட்கள்லாம் போட்டு மஞ்சள் பூசிய தேங்காய் ஒன்று வைக்கணும். மஞ்சள் பூசிய தேங்காய் ஒன்று வச்சு முடிஞ்சால் பலகை, ஏற்கனவே சொன்ன மாதிரி மணப்பலகை போட்டு மணப்பலகையில் அருங்கோணம் வரைஞ்சி அருங்கோணத்து நடுவில் அந்த கலச சொம்பை வச்சு பூவெல்லாம் என்ன உங்கள் இஷ்டத்துக்கு எந்த பூ வேணுமெல்லாம் வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு, அந்த விளக்குக்கு கீழே நம்ம 3 வகையான நெல். அந்த காலத்துலலாம் கருப்பரிசியெல்லாம் வைப்பாங்க. இப்போலாம் கருப்பரிசி கிலோவே 250 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா வரைக்கும் கூட விற்கிது. ஏன்னா சிறுதானியங்கள் வந்து பெரிய விலையை போய் நம்மளால் சக்தியை ஏற்ற மாதிரி 3 வகையான நெல் அல்லது 3 வகையான தானியம் ஏதாவது வச்சு அதுக்கு மேலே விளக்கு வைக்கணும். விளக்கேற்றி இந்த விளக்கை வந்து 11 நாள் அணையாமல், கார்த்திகை தீபத்துலேருந்து ஆரம்பித்து 11 நாள் அணையாமல் விளக்கை காப்பாற்றிட்டு வரணும். இல்லைங்க அவ்வளோ சக்தி எனக்கு இல்லைங்க, ஒரு 6 நாள், ஒரு 3 நாள் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அதை விளக்கை ஏற்றி அந்த விளக்கு பூஜைன்னு சொல்லுவாங்களே அதை காப்பாற்றிட்டு வரணும். தினந்தோறும் குலதெய்வம் வீட்டுக்கு வரணும் அப்படின்றத வேண்டிக்கிட்டு ஓம் சரவணபவன் சொல்லி மந்திரத்தை ஒரு 3 தடவையோ 5 தடவையோ இல்லை 108 தடவையோ நம்மளோட சக்திக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வணங்கிட்டு அந்த கலசத்துக்கு பூஜை பண்ணிட்டு வரணும். அந்த 11 நாள் பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா அந்த தேங்காவை எடுத்து அங்கேருந்து கொண்டு வந்து இல்லையா நவதானியங்கள், அந்த துணி அதையெல்லாம் மொத்தம் சுற்றி ஒரு பையில், ஒரு பை, ஒரு பேக் மாதிரி போட்டு எல்லாத்தையும் அதுக்குள்ளே போட்டு தேங்காவும் அதுக்குள்ளே போட்டு எடுத்து கட்டி வாசலுக்கு உள்பக்கம் கதவுக்கு மேலே வாசலுக்கு உள்பக்கம் மேலே ஆணி அடித்து தொங்க விட்டுறணும். அந்த தண்ணியை எடுத்து அந்த தீர்த்தம் இருக்கு இல்லையா சொம்பில், அந்த தண்ணியை எடுத்து மொத்தமாக வீட்டை சுற்றி தெளிச்சிடணும். அந்த சொம்பை எடுத்து காலங்காலமாக நம்மளுடைய பூஜை அறையில் வச்சுக்கணும்.
இதை பண்ணாவே குலதெய்வம் வீட்டுக்கு ஓடி வந்துடும். எங்கே இருந்தாலுமே குலதெய்வம், எங்கே எவ்வளோ தூரத்தில் இருந்தாலுமே குலதெய்வம் வீட்டுக்கு காட்சி கொடுத்துரும். அதே மாதிரி இந்த விளக்கு 11 நாள் எரிய விட்டோம்ல, இந்த விளக்கு இந்த தானியங்கள்லாம் எரிய விட்டல, அந்த தானியத்தை எடுத்து நம்மளுடைய தானியங்களை போட்டு வச்சுக்கணும். அதாவது இந்த 3 வகையான தானியம், அதாவது 3 வகையான அரிசி சொன்னேன், அதை எடுத்து நம்ம அரிசியில் போட்டு வச்சுக்கணும். ஒரு பருக்கை அரிசியாவது அந்த அந்த அதை ஒரு டப்பாலையோ இல்லை ஒரு பானையிலையோ இல்லை ஒரு குடத்துல ஏதோ ஒன்றுத்தில் அரிசி போடக்கூடிய இடத்துல எப்பவுமே இருக்கணும். சுத்தமாக ஒழிச்சு காலி பண்ணி கழுவியெல்லாம் கமுத்தக்கூடாது. என்றைக்குமே அரிசி போடுறத அந்த மாதிரி கமுத்தவே கூடாது. க்ளீனாக எப்போவுமே அரிசி இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தீராத, என்றைக்குமே தீராத உணவும் அந்த வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளோ பேர் இருந்தாலும் ஆக்கி போடலாம், அந்த அளவுக்கு உணவு இருந்துகிட்டே இருக்கும். அப்போ உணவு வேணும்னா உங்களுக்கு பணம் வேணும், அப்போ பணம் இருந்துகிட்டே இருக்கும். பணம் வேணும்னா உங்களுக்கு வேலை வேணும், அப்போ வேலை இருந்துகிட்டே இருக்கும்.
எல்லா ஐஸ்வர்யமும் இருக்கும்.
அந்த உணவுன்றதுல தான் எல்லாமே. நம்ம இவ்வளோ பேர் உழைக்கிறது எதுக்காக? பணம், உணவுக்காக தானே. முதல்ல உணவு இருந்தால் போதும், அதுக்கப்புறம் தான் உடுத்த உடையெல்லாம் பெரும் பிரகாசமாக. முதல்ல உணவு, 3 வேளை உணவு. என் பிள்ளைங்க சாப்பிட்டாங்களா, என் புருஷன் சாப்பிட்டானா, என் பொண்டாட்டி சாப்பிட்டாங்களா, இதை எல்லாரும் எதிர்பார்க்குறோம். அந்த உணவையும் நம்மளுக்கு குலதெய்வமும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய பூஜை தான் அந்த பூஜை. இதுவும் கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஆரம்பித்தா மிகவும் நல்லதுமா.